ஒரு குழந்தையிடம் கேட்டேன், கடலை நீ பார்த்திருக்கிறாயா என்று. அந்த குழந்தை சொன்னது, நான் பார்த்ததே இல்லையே, எப்படி இருக்கும், என்னை அழைத்துச் செல்ல முடியுமா என்று அந்த குழந்தை கேட்டது. நிச்சயமாக உன்னை நான் கடலுக்கு அழைத்து செல்கிறேன், எப்படி இருக்கும் என்று கேட்டபொழுது அழைத்தே சென்றேன். சென்னையில் அருகாமையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரைக்கு அழைத்து சென்றேன். அங்கே ஒரே தண்ணீராக இருந்தது. ரொம்ப தொலைவிலே கப்பல் இருந்தது, ஓடங்கள் இருந்தது, மக்கள் ஒரே கூட்டமாக இருந்தது. அந்த கடலில் இருந்து பல அலைகள் எழும்பி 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 வந்தது. இதைதான் கடல் என்று சொன்னேன். அப்படியா, ஆச்சரியமாக இருக்கிறதே, எத்தனை கடல் இருக்கிறது சொல்ல முடியுமா என்று கேட்டபொழுது, ஓ, நிச்சயமாக சொல்ல முடியுமே, பல கடல்கள் இருக்கிறது, எல்லாம் பூமியில்தான் இருக்கிறது. ஒவ்வொரு கடலாக நான் சொல்கிறேன் பார். இந்த நாம் பார்க்கக்கூடியது பே ஆஃப் பெங்கால் என்று சொல்லக்கூடிய ஒரு கடல் தான். அரபிக்கடல் இருக்கிறது, காஸ்பியன்ஸ் கடல் இருக்கிறது, வங்காள விரிகுடா இருக்கிறது, அரபிக்கடல் இருக்கிறது, அரேபியன் சொன்னோம் இல்லையா, அது போல் பல கடல், ஆர்டிக் கடல் இருக்கிறது, அண்டார்டிக் கடல் இருக்கிறது, எல்லாமே பூமியில் தான் இருக்கிறது. ஆனால் கடலே இல்லாத ஒரு மாநிலம் என்றால் அது மத்திய பிரதேசம்தான். இப்போ தமிழ்நாட்டில் பல கடல்கள், அதாவது ஒவ்வொரு கடற்கரை ஓரமாக சென்றால் அந்த கடலை பார்க்கலாம். அதிலிருந்து ராமேஸ்வரம் வரை பார்க்க முடியும். அதுக்கப்புறமும் கேரளா சென்றால் பார்க்கலாம், கர்நாடகா சென்றால் பார்க்கலாம், மகாராஷ்டிரத்தில் பார்க்க முடியும், குஜராத்தில் பார்க்க முடியும், ராஜஸ்தானில் அங்கே பார்க்க முடியாது, அங்கே இல்லை. அப்போ போனால் பல நாடுகளில் கடல் இருக்கிறது. சரி, எப்படி கடல் தோன்றியது என்றால் எல்லாமே பூமியில்தான். பூமி இங்கு வந்த பொழுது கடல் என்பதே இல்லை. அந்த காட்டிலே இருக்கக்கூடிய அந்த நீரானது சுருங்கி கடலாக மாறியது. அதன் பிறகுதான் அதிலே ஒவ்வொரு பவளப்பாறைகள், மீன்கள் என பல உயிரினங்கள் வந்தன. அதையெல்லாம் நீங்கள் ஒரு மியூசியம் சென்றால் பார்க்க முடியும், அருங்காட்சியகம் சென்றால் அத்தனையும் உங்களுக்கு காட்டுவார்கள் என்று சொன்னேன். அழைத்தும் சென்றேன். எல்லாம் பார்த்தார்கள். ஆச்சரியமாக இருக்கிறதே, மீன்கள் எல்லாம் விதவிதமாக இருக்கிறது, சிறியதாகவும் இருக்கிறது, பெரியதாகவும் இருக்கிறது. பாம்பை பார்த்தால் ஐயோ பயங்கரமாக இருக்குது. அனகொண்டா போன்ற பாம்புகளும் பெரிய பெரிய பாம்புகளும் இருக்கிறது. ஆமைகள் இருக்கிறது, நண்டுகள் இருக்கிறது, இறால்கள் இருக்கிறது. விதவிதமான அங்கே உயிரினங்கள் அங்கே இருக்கிறது. எல்லாவற்றையும் அங்கே காண்பித்தேன், எல்லாவற்றையும் பார்த்தது. அது சரி தாத்தா, எப்படி இந்த கடல் உருவானது, கடல் தண்ணீர் எது, எப்படி வந்தது என்று கேட்டபொழுது விளக்கினேன். தண்ணீர் என்பது, கடல் நீர் என்பது உப்பு கலந்த நீர். நீ நாக்கில் வச்சு பாரு அப்படின்னு. ஆமாம், உப்பு கரிக்குது அப்படின்னுச்சு. இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? சரி, எப்படி இந்த கடல் நீர் எப்படி உருவானது என்றால், இரண்டு வாயுக்கள், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் ரெண்டும் சேர்ந்து தான் அது உருவானது. அதை நம்ம பிரித்து பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நிறையா மெத்தடெல்லாம் இருக்குது. தனித்தனியாக பிரிக்கலாம், ஹைட்ரஜனை பிரிக்கலாம், ஆக்சிஜனை பிரிக்கலாம். இதெல்லாம் காற்றுல இருக்குது. ஆனால் ஆக்சிஜனை மட்டும் இருக்குது, ஹைட்ரஜன் இங்கே இல்லை. அது எங்கே? அது சூரியன்கிட்ட தான், சூரியனில் தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. அப்படி விளக்கி சொன்னேன். எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் பண்ணி காமிச்சேன். ஆமாம், நான் நம்புகிறேன். நம்ம கடல் என்பது, தண்ணீர் என்பது, உப்பு என்பது, அதில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் என்பது எல்லாவற்றையும் நன்கு தெரிந்து கொண்டேன். மிக்க மகிழ்ச்சி தாத்தா என்று அந்த குழந்தை சொன்னது. இப்படித்தான் நாம் குழந்தைகளுக்கு அறிவியல் மூலம் விளக்க முடியும். ஆனால் யாராவது சொல்வார்கள், இது கடவுள்தான் செய்தார் என்று. அதை நம்பக்கூடாது என்றும் சொல்ல வேண்டும். இதை இயற்கையாகவே உருவானது தான் இவைகளை அனைத்துமே. நமக்கு தெரியாது எப்போ உருவானது என்று. ஆனால் ஆராய்ச்சி மூலம் நமக்கு தெரிகிறது. அதனால்தான் இன்று அறிவியலே வந்துள்ளது என்று விளக்கி சொன்ன பிறகு அந்த குழந்தை புரிந்து கொண்டது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. கடலில் நீந்தலாமா என்றால் நீந்தலாம், துணை இருந்தால் செந்தலாம், பாதுகாப்பாக கொஞ்ச தூரம் போகலாம், நடுக்கடலில் போனால் ஆபத்து என்று சொன்ன பிறகு, அப்படி என்றால் எப்படி கப்பல் போகிறது என்றால் அதற்கு உபகரணங்கள் இருக்கிறது, மீன் பிடிப்பதற்கு வலைகள் இருக்கிறது என்று எல்லா விவரத்தையும் சொன்ன பிறகு அந்த குழந்தை நன்கு புரிந்து கொண்டது. இதையெல்லாம் விளக்கி சொல்வதற்கு ஒரு தாயோ தந்தையோ கூட இருப்பவர்கள், உறவினர்கள், உற்றார்கள் சொன்னால்தான் அந்த குழந்தைகளுக்கு புரியும். கடவுள் இருக்கிறார், அவர்தான் செய்தார் என்றால் அந்த கேள்வி வந்துவிடும். யார் இந்த கடவுள், என்ன பெயர், எங்கேருந்து வந்தார் என்ற கேள்விகள்லாம் கேட்கும் பொழுது யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அதனால் வெறும் அறிவியல் ஆதாரங்களை வைத்துத்தான் அவர்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டும். புத்தகங்களை வைத்து சொல்லலாம், இந்த அட்லஸ் மேப்பை எடுத்து வைத்துக்கொண்டு காமிக்கலாம். எல்லாவற்றையும் நம்மால் நிச்சயமாக காண்பிக்க முடியும். ஏனென்றால் அவைகள் எல்லாம் இருக்கிறது. இருப்பதைத்தான் காமிக்க முடியும், இல்லாததை காண்பிக்க முடியாது என்று சொன்ன பிறகு அந்த குழந்தை நம்ப ஆரம்பித்தது. நான் புத்தகத்தை வாசித்து தெரிந்து கொள்கிறேன். நீ சிறிய வயதுதான், 5 வயதுதான், போக போக நீனே கற்றுக்கொள்வாய் என்று சொன்னேன். மகிழ்ச்சி அடைந்தது.
சார், இல்லை சார், காயிலாங்கடை இருக்கா? காயிலாங்கடை.